இரண்டாவது வெத்தலை எண்ணம் எல்லாம் மாறுதையா. அவர் மூணாவது வெத்தலையில் அவர் மூணாவது வெத்தலையில் அவர் முகத்தை எடி மாமா. ஓ ஓ ஓ ஒன்னாவது வெத்தலையில் உலகத்தையே மறந்தார்.
ஆமா
இரண்டாவது வெத்தலையில் அவர் எண்ணம் எல்லாம் மாறு.
ஆமாம்மா.
மூணாவது வெத்தலை உள்ள போன உடனே அவ முகத்தை ஏறிட்டு பார்க்காரு.
சரி, அப்படியே ஏத்து பாக்காரு.
ஏ தாசி, உனக்கு தங்க நகையே இல்லையா?
ஏ தாசி,
ஏன் இல்ல?
ஆமடி,
பத்து வருஷம் நான் வில்லடிச்சு ஒருக்கிறான், தங்கம் கூட நான் பண்ணல, நான் என்ன செய்ய, வந்துட்டு போகுது.
நாளைக்கு இது அவளாரியா வந்துருமே. ஆமா
தாசி நாளைக்கு வாரேன் நாளைக்கு வாரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமடி, போனவர் தான்.
மறுநாள் போய் அம்மையப்பன் ஆலயத்துல சென்று அஞ்சாறு பச்சரிசிய வச்சாரு, வெந்து வேகாமலும் வடிச்சாரு, டைன் டைனு மணி அடிச்சாரு, பூசைய முடிச்சாரு.
சரி, என்ன அப்படியும் வச்சாரு. ஆமா
தாம்பரத்தை கூட கழுவல.
தாம்பழத்தை கூட கழுவல, பொங்க வச்ச பொங்க பானைய கூட கலக்கல, திரும்ப அதிலே பொங்கலை வைக்காரு.
சரி, ஆமா சரி,
என்ன தாசி நினப்புல ஐயா.
அவளோட மோகத்துல மூழ்கி இருக்காரு.
ஒரு பெண்ணினுடைய ஆசை எல்லாத்தையுமே கவுக்குது.
ஏன்னா அந்த பெண்ணு அவ்வளவு அழகு.
உடனே பார்த்தார் ஐயா ஐம்பது பவுனுக்கு தோல்ல பூணுல மாட்டினாரு.
சரி, ஆஹ் பூணுல மாட்டினாரு.
இடுப்புல அருணா கயிறு போட்டிருக்காருயா தங்கத்துல.
சரி, என்ன
ஏ அப்பா, அவர் என்ன செய்கிறார்? அந்த பரிவட்டம் துண்டை விரிச்சாரு.
என்ன? சரி,
அம்மையப்பன் சிலையில இருக்கக்கூடிய நகைய ஒண்ணு ஒண்ணா கலத்தி வைக்காரு.
ஆமா
இடுப்புல உடம்புலெல்லாம் போட்டிருக்காருயா.
ஆமா, நகை அள்ளி போட்டாரு.
உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பூரா தங்கம் தான்.
தாசிக்கு நகை இல்லையே அப்படின்னு அள்ளி போட்டாரு.
மறுநாள் தாசியுடைய வீட்டுக்கு வருகிற போது என்ன முதல்ல வாரனைக்கு கொஞ்சம் வெக்கமா இருந்துச்சு.
ஆ வருகிற போது முதல்ல வெக்கமா தான் இருக்கும், போக போக தான் இருக்கு.
வெக்கமா தானையா இருக்கும். ரெண்டா போக போகத்தான் உங்க லட்சணம் என்னன்னு தெரியுது.
ஆமா
ரெண்டாவது நாள் வாராரு.
சரி,
இவ தாய் கிழவி பெற்ற மகள் தாசியானவள்.
ஆமா
அவ ஐயர் கைய பிடிச்சு வீட்டுக்குள்ள பஞ்சன மெத்தையில உட்கார வச்சு,
ஆமா, வாங்க ஐயா அப்படிங்க.
ஆமா, யாத்தா தோல்ல மூடி இருக்கக்கூடிய துண்டை தூரம் எடுத்தாரு.
சரி, அப்படி விளக்கிட்டாரு.
ஐயரை பார்க்க உடம்பெல்லாம் தங்கம்,
அப்படியே அவர் சாமா புல்லாம் தெரியுது துணியை விளக்கின உடனே
உடம்பு பூரா ஏழு கிடாரம் திரவியத்தையும் உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் போட்டிருக்காரு.
அவ்வளவு இருக்கு.
அம்மையப்பன் சிலையில இருக்கக்கூடிய பொருள் பூரா ஐயர் உடம்புல இருக்கு.
சரி,
அவர் என்ன செய்யறாரு தெரியுமா?
என்னம்மா அழைக்கிறார்?
அந்த தாசிக்கு எப்படி பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்.
எப்படி அம்மா விடுகிறார்?
அவன் கால் சேட்டு களத்துவேற்கு கை நிறைய பணம் கொடுப்பார். தோல் சட்டை கலத்துவதற்கு ஐயா தொண்ணூறு பணம் கொடுப்பார். அவ அத்தான் என்று சொன்னார். அள்ளி அள்ளி பணம் கொடுப்பார். அவ மடியில போடுவாளா, மதிமுகத்தை முத்துவாளா, அவர் மடி நிறைய பணம் கொடுப்பார். அவ அத்தான் என்று சொன்னாலோ, அவ அத்தான் என்று சொன்னாலோ, அவர் அள்ளி அள்ளி பணம் கொடுப்பார். அப்படியே போ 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 போடு. அவரை வாரியணைப்பாரா, அவர் மதிமுகத்தை முத்து வாரா, அவளை மார்போடு மார்பணைந்து ஏ மதிமுகத்தை முத்துவாரா. அவ கால் சட்டை கடத்துவதற்கு அவர் கை நிறைய பணம் போடுவார். அவர் தோளில போட்டிருக்கோம் தங்க பூணுலையும் கொடுப்பாரா. அவர் அறையில போட்டிருக்கோம் தங்க அருணா கொடிய கொடுப்பாரா. கணவனும் மனைவியும் கருத்துடனே வாழ்ந்தார். மன்னவரும் தேவியும் மன்னவரும் தேவியும் மங்களமாய் வாழ்ந்தார். அது போ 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 டிக்கு டிக்கு போ டிகுடுக்கு டிகுடுக்கு போ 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 போ. கணவனும் மனைவியும் போல் கருத்துடனே வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வருகிறார்கள்.
ஏ அப்பா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பொருளை கொண்டு கொடுக்காரு.
சரி.
ஏழு நாளைக்குள்ள ஏழு லட்சம் பொருளும், பத்து நாளைக்குள்ள பத்து லட்சம் பணத்தையும் பொருளையும் அள்ளி கொண்டு கொடுத்துட்டாரு.
ஆமா. சரி.
ஒரு நாளைக்கு தேங்காய் உடைக்க அருவாளையும் கொண்டு கொடுத்துட்டாரு,
ஆ அந்த அருவா தங்க அருவா அதையும் கொடுத்துட்டாரு.
மணியவும் கலத்தி கொண்டு கொடுத்துட்டாரு.
ஆ தங்க அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு மணி அதையும் கொண்டு கொடுத்துட்டாரு.
கால் சட்டைய கலத்துதா இடுப்புல போட்டிருக்க தங்க அருணா கொடைய கலத்தி கொடுத்துட்டாரு.
ஆ சரி.
அம்மா, கடல்ல போட்ட தேங்காய்னாலும் கரைக்கு வந்துடும்.
ஆ சரி.
காசி வீட்டுல போட்ட பணம் திரும்ப வருமா?
ஆ திரும்ப எப்படியா வரும்?
ஆ
பொண்டாட்டி அப்படி பணத்தை எடுப்பாளா?
ஆ கட்டின பொண்டாட்டிட்ட பத்து ரூபாய கொடு, நாளைக்கு அம்மா எனக்கு ஒரு இருபது ரூபாய கூடாம கேளு, கடன் வாங்கியாவது தருவா.
ஆ சரி தருவா.
காசி வீட்டுல கொண்டு கொடுத்தேன்னு வைய,
திரும்ப போனது கிடைக்குமா ஐயா?
நேற்று கொடுத்ததே சரியா போச்சா பேடியில போவான், நீ இன்னைக்கு வந்து நிக்கிய,
சண்டால பாவி அந்த அருவாளையும் கொடுத்துட்டு ஆட்டே கிடைக்கும்.
உன் மாலையில அடிச்சாங்க, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா போ
ஆமா, கோயில்ல கிடக்க மணியவும் அதையும் கொண்டு கொடுத்துட்டான்.
அப்படின்னு.
ஏன் சண்டால பாவி, ஆக மொத்தம் கோயில் வெறும் கோயிலா இருக்கு. என்ன தாசி மேல உள்ள மயக்கம் எல்லா பொருளையும் கொடுத்துட்டான்.
ஆமா,
கடைசில கொடுக்கறது ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் கிடையாது. அங்க துரு பிடிச்சிட்டு.
என்னது?